திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை சொல்றதுக்கு திமுக எங்கிருந்து துணிச்சல் வந்துச்சுன்னு கேக்குறாங்க இந்த amitshah.
திமுகவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. ஏங்க, திருப்பரங்குன்றம் மலை மதுரை மக்களுக்கு சொந்தமானதுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானதுங்க.
சேர்ந்து நாற்பது மாட்டு வண்டி ஐம்பது மாட்டு வண்டி போகும். அதில் மொதல் மாட்டு வண்டி வந்து சிக்கந்தர் பாய் தான் மாட்டு வண்டி ஓட்டி வருவார், ஓட்டி வருவார். அவர் வண்டியில தான் பஞ்சாமிரதம் எல்லாம் கொண்டு போய் கோயில் பள்ளியில போய் சாமியை கும்பிட்டு வந்த காலம்லாம் இருக்கு, இன்னமும் இருக்கு, அந்த காலம் இருக்கு.
எச் ராஜா காவடி எடுக்க வருவாரா? எச் ராஜா பால் குடம் எடுக்க வருவாரா? எச் ராஜா வேல் குத்திக்கிட்டு வருவாரா? இல்ல பறவை காவடி எடுப்பாரா?
வடநாட்டுல ராமரை வச்சு கலவரம் பண்ணாங்க, கேரளால ஐயப்பனை வச்சு கலவரம் பண்ணாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல முருகருக்கு அதிக பேர் வழிபடுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக முருகரை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவோம், இங்க ஒரு ஏதாவது ஒரு கலவரத்தை ஈடுபடுவோம், இங்க இருக்கிற சா சின்ன சின்ன சாதி கட்சிக்காரன், அந்த விலை போறவன்.
என்னை விசாரிச்சுக்க கொடிமங்கலம் என் பேரு, கொடிமங்கலம் ஊரு, சசிகுமார் என் பேரு, திராவிடகுமார் என் பேரு. நானும் பெரிய பெரிய முருக பக்தன் தான். பட்டை அடிச்சு குங்குமம் அடிச்சு வேலோட வந்து நிற்பேன் சிக்கந்தர் மலையில. நீயா நானா மோதி பார்ப்போம் வாங்கடா வெண்ணேலா.
இந்துக்களுக்குள்ளேயே தான் சாதி ஆணவ படுகொலை நடக்குது. இந்த த கோவிலுக்குள்ள ஒரு ச குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க போக முடியாத சூழல் இருக்கு. அதையெல்லாம் இந்த பிஜேபி அரசு என்ன பண்றது, இந்த மக்களை எப்படி கொண்டு போறது, ஆணவ கொலை எப்படி தடுக்குன்னு ஒரு திட்டம் போடாம.
உத்தரப்பிரதேஷ் மாடல் பார்த்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நான் பயணமாகறேன் வழக்குகளுக்காக. எல்லா மாடலும் நான் பார்த்துட்டேன். ஆர்எஸ்எஸ் பாஜக இந்தியா முழுக்க என்ன பண்றீங்க எல்லா மாடலும் பார்த்து தான் நாங்கள் மதுரைக்கு வந்திருக்கோம். இப்ப திராவிட மாடல் தான் இந்தியாவில சிறந்த மாடலா இருக்கு.
இந்த குன்றம் காப்போம் அப்படின்னு போறவங்க டங்ஸ்டன்ல மலைகளை இத்தனை ஏக்கருக்கு வெட்டி எடுக்கணும்னு நினைச்சீங்களே நீங்க, அப்ப உங்களுக்கு அந்த மலைகளை காக்கணும்னு இந்த பிஜேபி அரசுக்கு தெரியாதா? எத்தனை கோயில்களை அழிக்க நீங்க கையெழுத்து போட்டிருக்கீங்க, எத்தனை மலைகளை அழிக்க கையெழுத்து போட்டீங்க?
நடத்துறாங்களா, அவங்க இந்துக்கள் நடத்த சொல்றாங்களே.
இந்து நான் தான் இந்து, நான் இந்து தான். இப்ப இப்ப amitshah இன்னைக்கு வந்திருக்காப்டி, வந்து வந்து amitshah வந்து ஒரு மதுரையில் வந்து பாத்தீங்கன்னா murugan maanaadu நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. murugan maanaadu எதுக்கு நடத்தணும்? Amitshahவுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல.
Muruga bakthargal manadu में जोर शोर से हिस्सा लीजिए।
வணக்கம். மதுரையில் ஜூன் இருபத்தி ரெண்டு ஒரு முருக பக்தர் மாநாடு பிஜேபி ஆர்எஸ்கர் நடத்துவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. அது முருக பக்த மாநாடு தானா அல்லது அதுக்குள்ள அரசியல் இருக்குதான்னு மக்களிடமே கேட்போம் வாங்க.
சொல்லுங்க, இப்ப முருகப்பத்து மாநாடு எப்படி பாக்குறீங்க?
முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற போர்வையில் ஒரு பிஜேபி அரசு வந்து பிஜேபி வந்து ஒரு மாநாடை நடத்துது.
அதில் எல்லா இடங்கள்லையுமே வந்து அவங்க சுவர் விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பிஜேபியுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பேரில் தான் சுவர் விளம்பரங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்து மக்கள் முன்னணி, இந்து மக்கள் க கட்சி, இது மாதிரியான பல அமைப்புகள் வந்து நடத்துகிறாங்க. அதை பிஜேபி ஒரு அரசியல் மாநாடாக நடத்துறதுக்காக முருகபக்தர்கள்ங்கிற பேரில் நடத்துகிறாங்க. மதுரையில் ஒரு கலவரத்தை உருவாக்கணும், ஏதாவது போகிற போக்கில் ரெண்டு வார்த்தையை அள்ளி போட்டுட்டு போயிட்டா அது ஒரு கலவர பூமியாக மாறும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆன்மீகத்தை வளர்க்கன்னு சொல்றாங்களே அவங்க.
இது என்ன, இதில் என்ன ஆன்மீகம் இருக்குது? பிஜேபிக்கு என்ன ஆன்மீகம் இருக்குது? ஆர்எஸ்எஸ்க்கு என்ன ஆன்மீகம் இருக்குது? ஒரு இந்து மதவெறியை ஊட்டுறது தான் அதோடைய ஆன்மீகமா? ஆன்மீகம்னா என்னன்னு முதல்ல இவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குது இதில். ஏன்னா அவங்க அப்படிதான் பண்றாங்க. நாங்கள் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத வெறியை ஊற்றக்கூடிய ஒரு அளவில் தான் பண்றாங்களே தவிர வெறுமனே இந்து மக்களுடைய விஷயங்களை வந்து பேசுறதா இல்லை. அப்படி உண் உண்மையிலேயே ஒட்டுமொத்தமா இந்து மக்களுடைய ஒற்றுமைக்காக, முருக பக்தர்களுடைய ஒற்றுமைக்காக மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்கன்னா, நாங்கள் எல்லாரும் வந்து சூத்திரர்களாக இருக்கிறவங்கெல்லாம் கருவறைக்குள்ளே போக முடியுமா? அதை கொண்டு வரட்டும், அதை தீர்மானமாக போடட்டும். அந்த மாநாட்டில் கொண்டு வந்தாங்கன்னா சரிதான். அது முருக பக்தர்கள் ஒரு மாநாடு நடத்தி ஜனநாயகப்படுத்துவதற்காக இந்து மக்களை எல்லாம் கூட்டியிருக்காங்க, நாங்கள் இந்துக்கள்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வரவேற்போம். மக்களை எல்லாருமே வந்து வரவேற்போம். ஒரு எல்லாருக்கும் ஒரு ஜனநாயகம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வரவேற்போம். அது இல்லை இல்லை பக்க கேட்டுக்கிட்ட நிற்கிறவன் ஒருத்தன் இருக்கிறான், உள்ள போய் கையை தூரமாக நின்று பார்த்துட்டு கோபுரத்தை பார்த்துட்டு நின்று சாமி கும்பிட்டுட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இது மாதிரியான பாகுபாடுகள் இருக்கிறதுல இந்து மக்களுடைய ஒற்றுமைக்காக முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா அது வெறும் அப்பட்டமான ஒரு பொய் அரசியல் அவங்க வந்து பண்றாங்க. பிஜேபி ஒரு அரசியல் மாநாடை நடத்தணும் தேர்தலுக்கு முன்னாடி, அதை தமிழ்நாட்டுல கொண்டு வர்றதுக்காக மதுரையை முக்கியமானதா எடுக்கிறாங்க. மதுரையை முக்கியமானதா எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. திருப்பரங்குன்ற மலை ஏற்கனவே சர்ச்சைக்குரிய மலையாக மாறிக்கிட்டு இருக்குது. அது நாங்கள் மதுரை மக்கள் வந்து மதுரைக்கான மலை, மதுரை மக்களுக்கான மலைன்னு நாங்கள் சொல்கிறோம். அவங்க வந்து அது இல்லை, அது சுப்பிரமணியருக்கான மலைங்கிறாங்க. சுப்பிரமணியர்லாம் எங்கே இருந்தார்? இப்போ கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சிலை இருக்குது. ஒரு முருகன் வந்து ம பூணூல் போடாமல் இருக்காரு, இன்னொரு முருகன் வந்து பூணூல் போட்டிருக்காரு. அப்போ பூணூல் போட வச்சது யாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ம மக்கள் மக்கள்கிட்ட இருந்து மக்கள் பண்பாடை வந்து திருடி இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி முருக பக்தர்கள் மாநாடுங்கிற பேரில் ஒரு கலவர பூமியாக மதுரையை மாற்றுவதற்காக, தமிழ்நாட்டை மாற்றுவதற்காக முயற்சிக்கிறாங்க. இதுக்கு மதுரை மக்கள் நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் ஒட்டுமொத்தமான போராட்டங்களை எடுப்போம். அதுக்கு தான் ஒரு எது எடுத்துக்காட்டு, மீனாட்சி அம்மன் திருவிழா நடக்கும் பொழுது ஒரு ஜமாத்து தலைவருக்கு மீனாட்சி அம்மன் கழுத்துல கிடந்த ஒரு மாலையை எடுத்து ஒரு ஐயர் வந்து மாலையை போட்டார். அப்போ எல்லாரும் நாங்கள் வந்து சமமாக ஒரு மாம மச்சங்களாக தான் இருக்காங்களே தவிர இன்னும் அந்த பாகுபாடுகள் இன்னும் உடைத்தெறிவதற்கு நீண்ட காலமாக இவங்க என்ன காவடி எடுத்தாலும் சரி, பழனிக்கு இல்லை யாருக்கே காவடி எடுத்தாலும் நடக்க போறதில்ல. இல்லை மதுரை மக்கள் விட மாட்டோம்.
முருக பக்த மாநாடு இருபத்தி நாலாம் தேதி நடக்குது, அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க பார்த்தா ஒரு முருக பக்தர் மாதிரி இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பரமேஸ்வரன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவர். அவர் பாரம்பரியமாக ஒரு ஆன்மீகத்தில் உள்ள ஒரு அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இப்போ இறந்ததுக்கப்புறம் நான் அந்த ஆன்மீகத்தில் தான் இருக்கேன். முழுக்க முழுக்க ஆன்மீகத்திலே உள்ள கடவுளின் பெயரால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேற்றை உருவாக்குறாங்க. வேற்றுமையை உருவாக்குறதுக்கு பார்க்குது ஒரு சில அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளாக இருக்கட்டும் அமைப்புகளாக இருக்கட்டும், கடவுளின் பெயரால் மதுரை
பிஜேபி அரசு நடத்துறாங்கல்ல, அவங்க இந்துக்கள் தான் நடத்தணும்னு சொல்றாங்களே.
இந்து, நான் தான் இந்து, நான் இந்து தான். இப்போ இப்போ amitshah இன்னைக்கு வந்திருக்காப்லி வந்து வந்து amitshah வந்து ஒரு மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. முருகன் மாநாடு எதுக்கு நடத்தணும்? amitshahவுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. தமிழ் கடவுள் தான் முருகன் சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் இங்கேருந்து மத்திய பிரதேசம் போயிருக்கேன். முருகனுக்கு அங்கே கோயில்லாம் கிடையாது.
சரி,
கோயில் முருகன் யா என் ஃப்ரெண்டு அங்கே இருக்கேன். என் ஃப்ரெண்ட் ராமேஸ்வரன் அவன் பேர், மத்திய பிரதேசத்தில் இருக்கான். அவன்கிட்ட போய் நான் கேட்குறேன், முருகன் தெரியுமாடா அப்படின்னா, முருகன்னா யாருன்னு கேட்டான் என்கிட்ட. அங்கே அந்த மாதிரி முருகன் வழிபாடே இல்லாத ஒரு ஊர்ல இருந்து இங்கே முருகனை வந்து தூக்கி தாங்கி பிடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? முருகன் வழிபாடு எங்களுக்கு தெரியும். நாங்கள் மான் காவடி எடுப்போம், மயில் காவடி எடுப்போம், மீன் காவடிலாம் இருக்குங்க. மீனெல்லாம் மீன் முருகனுக்கு எதுக்கு மீனை கொண்டு வரணும்? நான் முருகன் சாப்பிடுவாருங்க. அப்புறம் மீன் காவடி நான் கொண்டு போயிருக்கேன். மீன் காவடிலாம் யார் சொன்னது?
சைவ கடவுள்ன்றாங்க அவரை.
யார் சொன்னா? இவன் இஷ்டத்துக்கு தெய்வங்களை சிவனுக்கே நான்வெஜ் சாப்பிட்டுருக்காரு. சிவன் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுருக்காருன்னு வரலாறு நான் சொல்லலை, வரலாறு சொல்லுது. எவன் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னானோ அவனே கறிலாம் சாப்பிட்டுருக்கேன், நான் சொல்லலை, அவனுடைய வேதங்கள் சொல்லுது. அங்க நாங்கள் கறி சாப்பிட்டோம், நாங்கள் யாக யாக இதுக்கு தான் வளர்த்தோம்னு சொல்லி அவனே சொல்லியிருக்கான், நான் சொல்லலை. அதெல்லாம் முருகன் வந்து பார்த்தீங்கன்னா யாரை கல்யாணம் பண்ணியிருக்காரு முதல்ல?
வள்ளி
வள்ளி வள்ளி வள்ளி அம்மை யார் அவங்க?
ஒரு குறவர் சமூகம், அவங்க கறியும் சாப்பிடுவாங்க.
அவங்க என்ன சாப்பிடுவாங்க? என்ன சாமி? அப்ப முருகன் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா அப்புறம் சாப்பிட்டு நான்வெஜ் சாப்பிட்டு தான் ஆகணும். தமிழ் கடவுள், அதாவது முருகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடவுள், தமிழ் கடவுள், தமிழுக்கு மட்டுமே சொந்தமான கடவுள், தமிழ் மக்களுக்கு மட்டுமே சொந்தமான கடவுள். இதை வந்து amitshahவுக்கோ இல்லை அங்கிட்டு இருந்து வர்றவங்களுக்கோ அதாவது தகுதி இல்லை. என்னை கேட்டால் நான் தான் சொல்லுவேன், அவங்களுக்கு வந்து எந்த தகுதியுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து மதுரையை வந்து ஆளணும்னு பாக்குறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா அவங்க வந்து கால் ஊன்றணும், தமிழ்நாட்டில் வந்து நம்மளும் கால் ஊன்றணும், அதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்றத பாக்குறாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கடவுளின் பெயரால வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்தி மதுரையை வந்து அவங்க கையில கொண்டு வர்றது, தமிழ்நாட்டை அவங்க கையில கொண்டு வர்ற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை சொல்றதுக்கு திமுக எங்கிருந்து துணிச்சு வந்துச்சுன்னு கேக்குறாங்க இந்த amitshah.
திமுகவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. எங்க திருப்பரங்குன்றம் மதுரை மக்களுக்கு சொந்தமானதுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானதுங்க. இதுக்கு திமுகவுக்கே இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. திமுகவே சொல்ல முடியாது.
ஆனா amitshah நேத்து அப்படி சொல்றாரு எனக்கு பேச்சுல.
அவருக்கு என்ன தெரியும் வரலாறு? இங்க மதுரையை பத்தி amitshahக்கு என்ன தெரியும்? தமிழ் ஏதாவது தெரியுமா? முதல்ல எங்களுடைய வரலாறு தெரியணும், எங்களுடைய தொன்மை தெரியணும், நாங்கள் எப்படியெல்லாம் இருக்கோன்னு தெரியணும். நேற்று நான் முந்தானத்தை வந்து சனிக்கிழமை நான் போய் வந்து பக்ரீத் கொண்டாடிட்டு வந்தேங்க.
ஓ அப்படியா?
ஆமாம், குர்பானிலாம் கொடுத்து எங்களை என் வீட்டுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னுடைய நிகழ்வுக்கும் அவங்க வந்து வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து மத நல்லிணக்கம் இல்லை, நாங்கள் எல்லாருமே இணக்கமா இருக்கோம். மதம் கடந்து இருக்கோம். நாங்கள் எனக்கு மதம்ன்றது ஒரு நான் வழிபடுற சாமி, அவ்வளோதான். எனக்கு பிடிச்சிருக்கு நான் கும்பிட்றேன், அவங்களுக்கு அதை பிடிச்சிருக்கு கும்பிட்றாங்க. நாங்கள் பூரா ஒன்றா இருக்கோம். ஒரு ஒரு தொப்புள் கொடி உறவுகளாக நாங்கள் இருக்கோம். அவர் வந்து சும்மா ஏதாவது அவருடைய பிழைப்புக்காக வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடும். மதுரையில இந்த விஷயம் அவர் என் எந்த என்ன வேணாலும் நடக்கட்டுங்க. மதுரையை பொறுத்தளவு மதுரை மண் தனித்துவமான மண். யாரும் மதுரை மண்ணை வந்து வெட்டவோ துண்டாக்கவோ முடியும் நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை. அவர் amitshah வரட்டும், ஐயா மோடி வரட்டும், இன்னும் பெரிய பெரிய தலைகள் கூட வரட்டும், தாராளமா வந்து என்ன வேணாலும் செஞ்சு பார்க்கணும். மதுரையை வந்து பிரிக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது.
முருகபக்த மாநாடு இருக்குன்னு நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
முருகர் பக்தர் மாநாடுன்னு சொல்றதே வந்துட்டு அது கலவரத்துக்கான ஒரு அடித்தளமாக தான் அங்கே பாஜக வந்து ஆரம்பத்துல செஞ்சுட்டு இருக்கு. முதல்ல வந்து amitshahன்றது யாருன்னு எங்க பாதி பேருக்கு தெரியாது. amitshahனா யாருன்றது பாதி பேர் சந்தான பாரதி தான் பிஜேபிக்காரங்களே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வந்து நேற்று என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நாங்கள் வந்து ஆன்மீக மாநாடு அப்படின்றாரு. முதல் இதை வந்து இவங்க என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபி பிஜேபிக்கு சம்மந்தம் இல்லை, நான் அது வேற இது வேறன்னா சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் தான் ஆரம்பிச்சதே முருக பக்தர் மாநாடு, அதை அப்படியே பிஜேபி கொண்டு போகுது. இப்ப ரெண்டும் ஒன்றா தான் இருக்காங்க. மதத்தை வச்சு இங்கே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. வடநாட்டுல ராமரை வச்சு கலவரம் பண்ணாங்க, கேரளால ஐயப்பனை வச்சு கலவரம் பண்ணாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல முருகருக்கு அதிக பேர் வழிபடுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக முருகரை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவோம், இங்க ஒரு ஏதாவது ஒரு கலவரத்தை ஈடுபடுவோம், இங்க இருக்கிற சா சின்ன சின்ன சாதி கட்சிக்காரன், அந்த விலை போறவன், மதுக்கு அடிமையா இருக்கிறவன், இவனை வச்சு பூரா நம்ம ஒரு முருகர் மாநாடு நடத்துவோம்னு இந்த முருகர் பேரவே கொச்சப்படுத்துறாங்க. இவங்க யாருமே முருகர் மேல இருந்த ஒரு பக்தியும் கிடையாது. இவங்களாம் நேற்று என்ன சொல்றாங்கன்னா, இதோட நகைப்புக்குரியமா இருக்கும், நாங்க இன்னொரு ஒரு அறுபடையை நாங்கள் உருவாக்குறோம், எங்க பாண்டி விளையாட உருவாக்க போறீங்க, அங்க வந்து என்ன சாப்பிட போறேன், எச் ராஜா வந்து என்ன ஆடை சாப்பிட போறானா, கோழி சாப்பிட போறானா, அவன் எதுவும் பண்ண மாட்டான், அளவு கூட குத்த மாட்டான். ஆனா அவனை கூட்டு வந்து நாங்க வந்து ஒரு அறுபடையில ஏழு படையை நாங்கள் உருவாக்குறோம், ஒரு மாநாடு மாதிரி கொண்டு வந்து. இதெல்லாம் பெரிய நகைப்புக்குரியது. இங்க மதுரைக்காரங்க யாருமே அதில் கலந்துக்க மாட்டாங்க. கலந்துக்கிறவன் பூரா வந்து கஞ்சிக்கு செத்தவன், சாராயத்துக்கு அடிமையாக தான் அதில் கலந்துக்கிடுவான். இதை வச்சு ஏதோ ஒரு திட்டமிடுறாங்கன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அது என்ன திட்டமிட்டாலும் அதுக்கு முழு காரணம் amitshahவும் ஆர்எஸ்எஸ் காரங்களும் தான். அதை திட்டத்தை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கும்.
இந்த முருகனை வச்சு அரசியல் பண்றாங்க. இப்போ நான்லாம் ஒரு முருக பக்தர் தான் சிறு வயதுல இருந்து. நான் நான் பட்டை விபூதியும் போட்டு அடிப்பேன். என் பேர் திராவிட குமரன், சரிங்களா? எங்கள் ஊர் சொந்த ஊர் கொடிமங்கலம். கொடிமங்கலத்தை தைப்பூசத்துக்கு, பங்குனி உத்திரத்துக்கு, வைகாசி விசாகத்துக்கு எல்லாமே கொடிமங்கலம் நம்பர் ஒன் கொடிமங்கலம் தான் எங்கள் கொடிமங்கலம் படை வீடு. அந்த முருகன் கோயிலை போய் போய் பார்க்க சொல்லுங்க. நாங்கள் எப்படி கும்பிட்றோம்? எங்களுக்கு நாங்கள் பழனிக்கு கோயிலுக்கு போகையிலேயே காமாட்சிபுரம்ன்ற ஊர்ல இருந்து சிக்கந்தன்ற பாய் மொதல் மாட்டு வண்டி தான் எங்களுக்கு முன்னாடி போகும்.
நாற்பது சுத்தி கிராமம் பத்து கிராமம் சேர்ந்து நாற்பது மாட்டு வண்டி ஐம்பது மாட்டு வண்டி போகும். அதில் மொதல் மாட்டு வண்டி வந்து சிக்கந்தர் பாய் தான் மாட்டு வண்டி ஓட்டி வருவார் போட்டி வருவார். அவர் வண்டியில தான் பஞ்சாமிரதம் எல்லாம் கொண்டு போய் கோயில் பள்ளியில் போய் சாமியை கும்பிடுவாங்க. வந்த காலம்லாம் இருக்கு, இன்னமும் இருக்கு, அந்த காலம் இருக்கு, அந்த ஐதீகம்லாம் இருக்கு. அப்படி இருக்கையில வந்து இந்த முருகன் ஒன்ற பேரை வச்சுக்கிட்டு தமிழ் கடவுள் இவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர். இவரை வந்து ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்து மக்கள் வன்முறையை தூண்டி விட்டு இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு இடையூறு பண்ணி மதவாத சக்தியில தூண்டி விட்டு மக்களுக்கு வந்து இடையூறு பண்ணி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குறதுக்கு இது செய்யறாங்க. இது வந்து
நான் இந்துக்களுக்கு தான் மாநாடு நடத்துறோம் அப்படின்னா நீங்க ஒரு இந்து தானே அப்படி சொல்லலாமா?
கிடையாது. இப்ப நான் இந்துதேன், இப்ப நான் சிக்கந்தர் மலைக்கு போயிருக்கேனே, கும்பிட்டுருக்கேனே, கெடா வெட்டிருக்கேன், தெற்கு வாசல்ல வந்து எனக்கு காய்ச்சல் வந்திருக்கு, நான் போய் ம மந்திரிச்சிருக்கேன்.
கிடா வெட்டிருக்கீங்க.
இந்த நம்ம கோரிப்பாளையம் பள்ளிவாசல்ல எங்க அம்மா அப்பாவுக்கு முடியாம போயிருக்கு, நான் கூட்டி போய் கயிறு கட்டி விட்டுருக்கேன். மறுநாள் சௌரியமா இருக்கு. இந்த நூ நூத்துக்கு நூறு எடுத்துட்டீங்கன்னா பள்ளிவாசல் பூரா போய் பாருங்களேன், அதிகாலையும் சாயந்தரம் போய் இந்துக்கள் தான் நூத்துக்கு நூறு வரிசையில் நின்று மந்திக்கிறாங்க, மன நிம்மதிக்காண்டி போய் கும்பிடுறாங்க. அப்படி இருக்கிற வந்து வந்து இந்துக்கும் முஸ்லீம்களுக்கும் வந்து இடையூறு பண்ணி கலவரத்தை தூண்டுற பேர்ல செய்யறாங்க. இது வந்து தவறு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்க. இது மதுரையில் விட மாட்டோம். சிக்கந்தர் மலைக்கு ஒண்ணுன்னா நாங்க முன்னாடி நிற்போம். நான் பட்டை அடிச்சு குங்குமம் வச்சு காய் வெட்டி கட்டி நான் நிற்பேன், சரிங்களா? நான் வேரோட வந்து நிற்பேன். வாங்கடா நீங்களா நாங்களான்னு பாப்போம்டான்னு வாங்கடா நிற்பேன். நீ முருகனை கும்பிடுற, நானும் முருகனை கும்பிடுறேன். என்னை விசாரிச்சுக்க, கொடிமங்கலம் என் பேரு, கொடிமங்கலம் ஊரு, சசிகுமார் என் பேரு, திராவிடகுமார் என் பேரு. நானும் பெரிய பெரிய முருக பக்தன் தான். பட்டை அடிச்சு குங்குமம் அடிச்சு வேலோட வந்து நிற்பேன் சிக்கந்தர் மலையில. நீயா நானா மோதி பார்ப்போம், வாங்கடா வெண்ணேலா.
ஓகே, இப்ப இருபத்தி ஒண்ணாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்காகவே ஒரு மாநாடு நடத்துறாங்க ஆர்எஸ் பிஜேபி.
ஆ சரி, அதாவது அவங்க சொல்ற இந்துக்கள் என்பது வேற, இங்க இருக்கிறதுல இந்து.
எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆனா அவங்க சொல்றது வந்து ஹிந்து, ஹிந்துக்களுக்கான ஒரு மாநாடை நடத்துறோம்னு சொல்றாங்க. இன்றைக்கு மதுரையில வந்து இந்த மாநாடை நடத்துவதற்கு காரணம் என்ன, அவசியம் என்ன, மதுரை மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. இது இல்ல தேவையில்லை.
நீங்களே ஒரு இந்து இப்படி பேசலாமா?
நாங்க தான், எங்களுக்கு தான் சித்திரை திருவிழா நடத்திக்கிருக்கோம். இன்னைக்கு வச வைகாசி விசாக விழாவை முன்னிட்டு பால் குடத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வரோம். நாங்களும் பக்தர்களாக தான் இருக்கோம். இன்னைக்கு ஒன்று யாரும் நடத்த சொன்னோமா? நடத்தவே சொல்லலை. இன்னைக்கு புதுசா அது வந்து ஒரு வருஷ காலத்திற்கான இது ஒரு முயற்சியா, ஒரு வருஷத்து காலத்துக்கான திட்டம். சரி, இதெல்லாம் நடத்துறாரு. இன்னைக்கு வைகாசி விசாக விழா முருகனுக்கு பக்தர்கள் எல்லாம் பால் குடம் எடுத்துட்டு போறாங்க, காவடி எடுத்து போறாங்க. எச் ராஜா காவடி எடுக்க வருவாரா? எச் ராஜா பால் குடம் எடுக்க வருவாரா? எச் ராஜா வேல் குத்திக்கிட்டு வருவாரா? இல்ல பறவை காவடி எடுப்பாரா? நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அவர் இன்னைக்கு வந்திருக்கலாம்ல. அந்த பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாம்ல. கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல்னு வந்திருக்கலாம்ல. விடிய காலம் நாலு மணிலேருந்து பக்தர்கள் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. அப்போ நயினார் நாகேந்திரன், இந்த காடேஸ்வரான்னு ஒருத்தர் இருக்கார், அவர், அப்புறம் நேற்று வந்த ஒரு நபர் உள்துறை அமைச்சர், அவரெல்லாம் இன்னைக்கு கூட இருந்து இந்த காவடி எடுத்திருக்கலாம்ல. அவரெல்லாம் இன்னைக்கு வந்து எடுத்திருக்கலாம்ல. நேற்று வந்த உள்துறை அமைச்சர், இன்னைக்கு சொல்ல போனால் அண்ணாமலை அவர் வந்து இன்னைக்கு அந்த காவடி எடுத்திருக்கலாம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்கா காவடிலாம். அப்போ இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இவர்களுடைய நோக்கம் வந்து யார் மேலேயாவது ஏறி அவர்கள் வந்து மேலே அமர்ந்துக்கிறணுன்ற நோக்கம்தானே தவிர, யாரையாவது கீழே இறக்கி விட்டுட்டு யார் மேலேயாவது குதிரை சவாரி பண்ணக்கூடிய நபர்கள் தானே தவிர, அதை தாண்டி இவர்களுடைய யோசனை, சிந்தனை, இவர்களுடைய கருத்தியல் எதுவுமே கிடையாது. ஏதேனும் ஒரு கலவரத்தை உருவாக்கி அந்த கலவரத்தின் மீது ஆட்சியில் அமர வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய அடிப்படையான நோக்கமே தவிர, கொள்கையை தவிர. இன்றைக்கு வரைக்கும் மணிப்பூர் பத்தி எரிந்துக்கு இருக்கு, அதையெல்லாம் மறக்க முடியவில்லை. ஆனால் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை கலவரமாக மாற்றுவதற்கு இவர்கள் திட்டமிட்டு முயற்சி செய்கிறார்கள். மதுரை மக்கள் ஏமாளிகள் அல்ல.
ஒரு நானும் ஒரு தீவிரமான முதுக முருக பக்தர் தான். இந்த இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடுங்கிறாங்க. ஆனா வந்து ஒரு ஆன்மீகத்தின் வழியா ஒரு மதம் பிடித்த அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க இந்த மதுரை மண்ணில். இந்த குன்றம் காப்போம், கடவுளுக்கு எதுக்கு காக்குற காக்குறது அவரோட தொழில். குன்றம் காப்போம்னு இவங்க ஒண்ணும் இங்க போய் இந்த குன்றை காக்கணும்னு ஒண்ணுமே இல்லை. நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னாவே பரங்குன்றம்ங்கிற பேர்ல இந்த மலைகள் இருந்தது. சிவனோட பரம் அப்படின்னா சிவனோட பேரு, சிவலிங்க வடிவத்துல இருக்கிறதுனால அந்த மலையை வந்து பரங்குன்றம், பரங்கிரிநாதர் தான் உள்ள இருக்கிற சிவனோட பேரு. இந்த குன்றம் காப்போம் அப்படின்னு போறவங்க டங்ஸ்டன்ல மலைகளை இத்தனை ஏக்கருக்கு வெட்டி எடுக்கணும்னு நினைச்சீங்களே நீங்க, அப்ப உங்களுக்கு அந்த மலைகளை காக்கணும்னு இந்த பிஜேபி அரசுக்கு தெரியாதா? எத்தனை கோயில்களை அழிக்க நீங்க கையெழுத்து போட்டிருக்கீங்க, எத்தனை மலைகளை அழிக்க கையெழுத்து போட்டீங்க, எத்தனை ஆயிரம் ஏக்கர்கள்ல அந்த தொன்மையான வரலாற்று சின்னங்கள் எல்லாம் நீங்க அழிக்க தானே வந்தீங்க. முதல்ல இந்த குன்றம் காப்போம்னு அந்த முருக பக்தர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் என்ன வைக்கிறேன்னா, இங்க எல்லாருமே சமத்துவமா நல்லிணக்கத்தோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் சந்தோஷமா இருக்கேன், என் சகோதரர்கள் சங்கோ சந்தோஷமா இருக்காங்க. அவரவர் குல வழிபாடுல அவங்கவுங்க வேலைகளை செய்யறாங்க, அவங்கவுங்க சாப்பிட்ட உணவுகளை அவங்கவுங்க படைக்கிறாங்க. இந்த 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 அரசு அமைப்பு, பிஜேபி அரசு, amitshah வந்து அங்கேருந்து இங்க வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு வராரு. அவர் வந்து இங்க காக்குற த கடவுள் கிடையாது. அவரு அவர் தமிழ் மண்ணுல தமிழ் கடவுள் அவரு. அவரை நாங்கள் காப்பாத்திப்போம். இந்த வார்த்தைகளுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க என்ன கொண்டு வரீங்கன்னா, ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீவள்ளி, அப்படின்னு சொல்லி கடவுள்களுக்கு பேரெல்லாம் ஸ்ரீ கொண்டு வரீங்க, ஸ்ரீ சுப்பிரமணியர்னு கொண்டு வரீங்க. சுப்பிரமணியர்ன்ற பேரே மொத அது கிடையாது, முருகன்ற பேர் தான். முருகனின் மறுபெயர் அழகு அப்படின்னு தான் ஆதி காலத்துல வந்து பாடல்கள் வந்திருக்கு. எனவே தொடர்ச்சியா இந்த தமிழ் மண்ணையும் தமிழர்களையும் தமிழ் நிலத்தையும் சூறையாடுகின்ற வேலைகளை நீங்கள் ஒருபோதும் முன்னெடுக்காதீங்க. அதுல நீங்க தோற்று தான் போவீங்க.
வணக்கம், நான் வந்து டெல்லி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ.
மதுரை
இப்போ இந்த மாநாடை நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து தேவையில்லாத ஒரு திசை திருப்புதல், அரசியல் களத்தில் ஒரு தேவையில்லாத திசை திருப்புதல்.
இந்த மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வளர்த்து பராமரித்து வரக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள்
மதத்தின் பெயரால, ஜாதியின் பெயரால, கடவுள் நம்பிக்கையின் பெயரால, மூட நம்பிக்கையின் பெயரால நீங்க எதை கட்டமைத்தாலும் அதனால் சமூகத்துக்கு எந்த பயனும் கிடையாது.
அருமை தோழர் வெங்கட பாண்டியன், தோழர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வெங்கட் அவர்களுக்கும் தொடர்ந்து இந்த மத நல்லிணக்கத்தை கூட்டத்தை பலப்படுத்தி வரக்கூடிய ஜனநாயக கட்சிகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உழைக்கிற மக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும்
இதான் இதான் என்னுடைய நிலைப்பாடு. ஒரு வழக்கறிஞரா ஒரு அறிவு சார்ந்த தளத்திலிருந்து வர்ற நாங்க எப்படி பாக்குறோம்னா, இதற்கு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஜாதி அமைப்புகள், ஜாதி சங்கங்களை இவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். சோசியல் இன்ஜினியரிங், ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை ஒருங்கிணைக்கிறாங்க.
மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாகவும் மக்கள் அதிகாரம் கழகத்தின் சார்பாகவும்
ஒருங்கிணைப்பதன் நோக்கம் என்பது அது சரியான நோக்கம் இல்லை. நல்லா தெரியும் நமக்கு. குஜராத் மாடல் பார்த்துருக்கிறோம், உத்தரப்பிரதேஷ் மாடல் பார்த்துருக்கோம், ஆல் ஓவர் இந்தியா நான் பயணமாகறேன் வழக்குகளுக்காக.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்குகிறோம்.
எல்லா மாடலும் நான் பார்த்துட்டேன். ஆர்எஸ்எஸ் பாஜக இந்தியா முழுக்க என்ன பண்றீங்க எல்லா மாடலையும் பார்த்து தான் நாங்கள் மதுரைக்கு வந்திருக்கோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம்,
இப்ப திராவிட மாடல் தான் இந்தியாவில சிறந்த மாடலா இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில, துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில திமுக ஒரு சிறந்த நல்லாட்சியை தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஏற்கனவே நாங்கள் மதுரை ஆட்சியாளரிடம் மனு கொடுத்திருக்கிறோம்.
இப்ப அதற்குள்ள எப்படி நம்ம பிரச்சனை பண்ணலாம்?
ஜூன் இருபத்தி ரெண்டு நடைபெற இருக்கக்கூடிய
இடி ஐடியை வச்சு மிரட்டி பாக்குறாங்க, அது நடக்கல.
ஆர் எஸ் எஸ் hindumunnani கூட்டம் நடத்தும்
மத்திய அரசு பல வழிகளில் வந்து திமுக அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்குது.
இந்த முருக பக்தர் மாநாடு என்பது முருக பக்தர்கள் மாநாடு அல்ல.
எதற்குமே அவர்கள் வந்து அடிபணிவதில்லை, துணிச்சலா தூக்கி அடிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கலவரங்களையும் வன்முறைகளையும் ஜாதி கலவரங்களையும் இளைஞர்களுக்குள்ள நஞ்சை விதைப்பது, மத போதையை ஊத்துவது, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வெறி மதவெறியை தூண்டுவது, தூண்டுவதன் பெயரால இந்த மக்களை வந்து ஜாதி ஜாதியாக உடைத்து பிரித்து கலவரங்களுக்கு தூண்டி அதன் மூலியமாக அவர்கள் குளிர்காய பார்க்கிறார்கள்.
ஒரு போலியான முருக பக்தர் மாநாட்டு உருவத்தில் இவர்கள் கலவரம் செய்வதற்கான சதி திட்டத்தோடு மதுரையிலே வந்து நுழைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதை மையப்படுத்தி தான் நாங்கள் ஆட்சியாளரிடம் மனு கொடுத்திருக்கிறோம்.
அதோடைய செயல்பாடு தான் இந்த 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 மா இதான் நான் பாக்குறேன், மாநாடா பாக்குறேன்.
அந்த மனுவின் மீது மேலும் நடவடிக்கை எடுத்து இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
அதனால முருக பக்தர்களை நாங்க எதிர்க்கல. நம்ம வந்து முருக பக்தர்களை எதிர்க்கல, ஆன்மீகவாதிகளை எதிர்க்கல. நம்ம நம்ம இஸ்லாமியம், கிறிஸ்தவம், இந்து மக்கள் எல்லாருடைய மத உணர்வுகளை நம்ம மதிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இங்கே பலர் பேருக்கு வந்து குறிப்பா சங்கிகள், நமது தோழர் லூக்கா சொல்வதைப் போல சங்கிகளை என்னுடைய ஆதரவு அதிகாரிகள் நீதிபதி உட்பட அவர்கள் கேட்கிற கேள்வி, இது ஜனநாயக நாடு தானே, அவர்களுக்கும் இந்த முருகனை வழிபடுவதற்கு உரிமை இருக்கிறது தானே என்று அவர்கள் பேசுகிறார்கள்.
ஆனா நீங்க வைக்கிற முருக பக்தர் மாநாடு தான் நாங்க எதிர்க்கிறோம். ஏன்னா இப்ப வைகாசி விசாகத்துக்கு போற முருக பக்தரை நாம மதிக்கிறோம், பழனி முருகன் கோயில் போறோம், அறுபடை வீட்டுக்கு போறோம், அவங்க எல்லாரையும் நம்ம மதிக்கிறோம், அவங்க மத நம்பிக்கையை அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஆனா நீங்க பண்ற முருக பக்தர் மாநாட்டின் நோக்கம், அஜெண்டா என்பது சோசியல் இன்ஜினியரிங், ரியாட், கலவரம், வன்முறை, பிரச்சனை, சமூகத்துடைய அமைதியின்மையை கெடுப்பது, அமைதியின்மை உருவாக்குவது. அப்ப இதே வந்து தயவு செய்து என்னோட கோரிக்கை, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக அரசுக்கு என்னுடைய கோரிக்கை, இதற்கு தடை விதிக்க வேண்டும்.
உண்மையில் முருக பக்தர்களை, முருக வழிபாட்டுகளை வளர்த்தெடுப்பதில் மதுரை மக்கள் எந்த வழியிலும் சளைத்தவர்கள் அல்ல.
இந்த மாதிரியான ஆர்கனைசேஷன் ஆக்க விடக்கூடாது நம்ம.
முருகரை வழிபடுவதில் மதுரையிலே பெரும்பாலும் மத்தியில் எந்த பிரச்சனையும் இல்லை.
இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஆகையால் மதுரை மக்கள், மதுரை இளைஞர்கள், மதுரை பண்பட்ட ஊர், மதுரை அறிவு சார்ந்த ஊர், தொன்மை வாய்ந்த ஊர், வரலாற்று சிறப்புமிக்க ஊர், இந்தியாவுடைய ஏத்தன்ஸ் கோயில் நகரம்.
அப்படி இருக்க இதற்கு ஒரு மாநாடு என்ன தேவை என்பதை நினைத்து அறிவுள்ளவர்கள் சிந்திக்கணும். முருகன் மீது பற்றுள்ளவர் சிந்திக்கணும்.
மதுரைக்கு தெரியும் எதை எப்படி கையாளணும்னு. இவர்களை மதுரை மக்கள் புறக்கணிப்பார்கள், தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள், இவர்களை அடித்து ஓட ஓட விரட்டுவார்கள்.
தமிழ் நாட்டு மீது பற்றுள்ளவர்கள் சிந்திக்கணும். அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். யார் இவர்கள்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது நடக்கும்.
முருகனுக்கு திடீர் என்று ஒரு தடமை வந்ததற்கு இவர்களுக்கு.
இதுதான் என்னுடைய கருத்து.
தேதி வந்து முருகப்பத்து மாநாடு பிஜேபி அரசு பண்றாங்க, எதிர்பார்க்குறீங்க?
இந்த மாநாடு பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து பிஜேபி அரசு தமிழ்நாட்டுல எந்த அடிப்படையில இந்த மக்களை கவரலாம், எந்த அடிப்படையில இந்துத்துவத்தை இந்த மக்களிடையே புகுத்தலாம்னு சொல்லி தொடர்ந்து முயற்சித்துட்டே வராங்க. இந்த முயற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அயோத்தியில ராமர் கோவிலை இஸ்லாமியருடைய கோவிலை இடிச்சு எப்படி ராமர் கோவிலை ஏத்தி அவர்களை முன்னிலைப்படுத்தினார்களோ அதே போல இங்க தமிழ்நாட்டிலையும் முருகனை மையப்படுத்தினால இந்த மக்களிடையே நம்ம போய் நம்மளுடைய கொள்கைகளை பரப்ப முடியுன்ற ஒரு அடிப்படையா வைத்து இந்த முருகன் முருகனை மையமா எடுத்திருக்கிறாங்க. இதை வந்து இஸ்லாமியர்களுடைய உரிமையும் அவருடைய மண் உரிமையும் பாதிக்கிற அளவுல இந்த இந்த மாநாடு இருக்கு. தமிழ்நாட்டுல பொறுத்த அளவுக்கு இஸ்லாமியர்களை தொட்டா இஸ்லாமியர்கள் களத்துல வந்து போராடுறாங்களோ இல்லையோ, இங்குள்ள இந்துக்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா வந்து போராடுற இடத்துல அனைவரும் ஒற்றுமையாக ஒரே சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கையில் இந்துத்துவத்தை புற இந்துத்துவத்தை பிஜேபி அரசு கொண்டு வந்து முயற்சிக்கின்ற அடிப்படையில் இந்த மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டுல இந்துக்களை முன்னிறுத்தணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இந்துக்களுக்குள்ளேயே தான் சாதி ஆணவ படுகொலை நடக்குது. இந்த த கோவிலுக்குள்ள ஒரு ச குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க போக முடியாத சூழல் இருக்கு. அதையெல்லாம் இந்த பிஜேபி அரசு என்ன பண்றது, இந்த மக்களை எப்படி கொண்டு போறது, அதை ஆணவ கொலை எப்படி தடுக்குன்னு ஒரு திட்டம் போடாம முருகனையும் இந்த இந்துத்துவத்தையும் மக்களை அடிமைப்படுத்துறதுக்கான வேலை என்னென்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் வன்மையாக கண்டிக்கிறோம் பிஜேபி அரசு.
அது இந்து முன்னணி வந்து இந்து முஸ்லீமு கிறிஸ்டின் வந்து இங்கே வந்து ஒத்துமையாக இருக்காங்க தமிழ்நாட்டில். அதை வந்து பிளவுபடுத்துறதுக்கு தான் வந்து இன்னைக்கு சதி திட்டம் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு நிறையா பிரச்சனை இருக்குது. இப்போ இலங்கை பிரச்சனை, மீனவர்கள் பாருங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு பா கல்வி பாடத்திட்டத்தில் வந்து நிதி கொடுக்காம இருக்கு மத்திய அரசு. அப்போ அதை எடுத்து நடத்தலாம். மக்களுக்கு நிறையா பிரச்சனை இருக்கு. இப்போ திருப்பரங்குன்றம்
அவங்க இந்துக்கள் தான் நடத்தணுன்றாங்க, நீங்க ஒரு இந்து அப்படி பேசலாமா? நீங்கள் அப்படி பேசலாமா?
இந்துன்னு கிடையாது, இங்கே வந்து இந்துன்னு பார்க்கக்கூடாது. எல்லாமே வந்து மத நல்லிணக்கம் தமிழ்நாடு இன்னைக்கு வந்து ஒத்துமையா இருக்கும். அதை வந்து இன்னைக்கு சீர்குலைக்கிற வேலையை தான் வந்து இன்னைக்கு இந்து முன்னணி அமைப்பு வந்து செய்கிறாங்க.
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகபக்தர் மாநாடு என்ற பெயரில் சங்கி கூட்டங்கள் ஒரு மாநாடு நடத்த இருக்கிறாங்க. இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும், மக்கள் அதில் பங்கேற்க கூடாது, குறிப்பாக முருக பக்தர்கள் பங்கேற்க கூடாது என்பதை நான் வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். ஏன்னா இவங்களுடைய அரசியலே மத கலவரத்தை தூண்டுவது, சாதி கலவரத்தை தூண்டுவது, இனக்கலவரத்தை தூண்டுவது, ரத்த ரத்தத்தில் அரசியல் பண்ணுவது தான் அவர்களுடைய பண்பு. அதுக்கு உதாரணம், காந்தியை சுட்டு கொண்டவர் கூட நேர்மையாக இந்து, நாங்கள் இந்து அப்படின்னு இந்து முன்னணின்னு சொல்லாமல் நான் முஸ்லீமுடைய பச்சையை குத்திக்கிட்டு வந்தவங்க. குஜராத்தில் வந்து கோத்ரா ரயில் ரயில் எரிச்சிட்டு மத கலவரத்தை தூண்டினவங்க. திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் மலை பிரச்சனையை வச்சு ஆடு கோழி பிரச்சனையை வந்து தொடங்கினாங்க. இப்போ ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, போன ஆர்ப்பாட்டத்தில் பகிரங்கமாக சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அயோத்தி மாதிரி வந்து இந்த தர்காவை வந்து நான் இடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட நபர்கள் முருக பக்தர்களுக்கான சம்பந்தமே இல்லை. இவர்கள் தமிழ் அளித்தவர்கள், கீழடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இங்கே வருதுன்னா தமிழகத்தில் அரசியல் பண்ண அவங்களால முடியல. ராமர் பாலத்தை எடுத்தாங்க, அதுலேயும் தோத்தாங்க. இப்போ முருகர் முருகனை எடுத்திருக்கிறாங்க. இவர்கள் திருந்தாத ஒரு கூட்டம். இவங்களை திருந்த வைக்கணும்னா கேரள வேடனை போல பல வேடனங்கள் நம்ம உருவாக வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து இவங்களுக்கு செருப்பு கொண்டு அடித்த மாதிரி ஒரு நல்ல கவிதைகள் பாட்டுகள் வந்து பாடுறாரு. எங்கள் வீட்டில் கறி குழம்பு எரியுது பாரு எங்கள் உடம்பு, சோத்துலையும் சாதி பார்க்குற வெக்கங்கட்ட ஓம்பளப்பு. இதை விட அவங்க செருப்பு கொண்டு அடிக்கிறதுக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு வேடங்கள் போன்று வந்து உருவாக்குவது நீ தான். எனவே வந்து நீங்கள் எல்லாமே திட்டமிட்டு இங்கே முருக பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. திருப்பரங்குன்ற மக்கள் ஒன்றா ஒன்றா தாயப்பிள்ளையா இருக்கிறாங்க. இங்கே நீ மாநாடு நடத்துன்ற அவசியமே இல்லை. நோக்கம் நீ வந்து ஒரு கேடுகட்ட அரசியல் பண்ணுற, மத கலவரத்தை உருவாக்குற, தமிழகத்தை கெடுக்க வந்திருக்கிற, உன்னை அனுமதிக்க முடியாது.